வணக்கம். இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. மூத்த பத்திரிகையாளர் எஸ்.கண்ணன் அவர்களின் தோழமைக்கு தோள் கொடுக்கும் கிருஷ்ணன். கலை உலக நாயகனே, கார்முகில் வண்ணனே, குவலயம் போற்றும் வேய்குழல் வேந்தனே, பேராபத்தை விலக்கும் வித்தகனே, தோழமைக்கு தோள் கொடுக்கும் தோழனே, கிருஷ்ணாவின் மானம் காத்த கிருஷ்ணனே, ஆனந்தமயமான அச்சுதனே, யாதவர் குலத்து திலகனே, யமுனை துறையின் தூயவனே, தேவகியின் கருவறையில் இருந்து வெளிவந்த கண்மணியே, யசோதையிடம் வளர்ந்த இளம் சிங்கமே, கோகுலத்தில் கோலோச்சிய கோலமயில் வண்ணனே, அனைவர் இல்லங்களிலும் வெண்ணெய் உண்டு வேற்றுமை அகற்றிய கண்ணனே, கோபிகளின் மனங்களில் ஆன்ம ஒளியை ஒளிரச் செய்த ஒளி வண்ணனே, விதுரரின் நேசத்திற்கு நெகிழ்ந்த நெடுமாலே, பாரத போர் துவக்கத்தில் உயிர் தியாகம் செய்ய தயாரான தியாகச் சுடரே, பார்த்தனின் சாரதியான கீதை நாயகனே, உன்னை ஒதுக்கிய கௌரவர்களை ஒழித்திட்டவனே, உன்னை ஏற்ற பாண்டவர்களை பார் புகழச் செய்திட்டவனே. நன்றி, வணக்கம்.